வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் நாம் எழுத்தாளர் திரு மதிமாறன் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். குறிப்பாக திருவள்ளுவர் தொடர்பான பல்வேறு கேள்விகள், திருவள்ளுவர் சிலைக்கு இப்போ ஒரு புதிய ஒரு பேரை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார், அது பற்றியும் வள்ளுவர் சிலையினுடைய அந்த அமைப்பு பற்றியும் பல்வேறு விஷயங்களை நாம் வந்து எழுத்தாளர் திரு மதிமாறன் அவர்களிடம் பேச இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக அந்த இடத்துல இப்படி ஒரு சிலையை நிறுவணுங்கிற எண்ணம் கலைஞருக்கு ஏன் வந்தது? ஏன்னா தமிழ்நாடு தொடக்கத்தில் இப்படி இருந்து திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய தொடக்கத்தில் வைக்கலாம், இல்லை வேறு எங்கேயோ தமிழ்நாட்டினுடைய மையத்தில் வைக்கலாம், திருவள்ளுவர் பிறந்ததாக சொல்லக்கூடிய மயிலாப்பூர் பகுதியில் வைக்கலாம், அந்த இடத்துல வைக்கணுங்கிற ஒரு எண்ணம்.
அதுக்கு ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கு முன்னால் திருவள்ளுவருக்கு தமிழ்நாட்டில் நடந்த ஒரு அரசியலும் திருவள்ளுவருக்கும் கலைஞருக்கும் இருந்த உறவும், வள்ளுவர் எப்படி இங்கே வந்து மக்கள் மயம் ஆனாருங்கிறதோட நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா தான் கன்னியாகுமரியில் ஏன் கலைஞர் அதை வச்சாருங்கிறத புரிஞ்சிக்க முடியும். திருக்குறள் எழுதப்பட்டு திருவள்ளுவர் இருந்தது வந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆகுது. இந்த ரெண்டாயிரம் வருஷங்களில் திருக்குறளை வந்து எந்த மன்னனுமே அதை வந்து ஜனங்க மத்தியில் கொண்டு போகவே இல்லை. இருட்டடிப்பு பண்ணாங்க, கொண்டு வரலங்கிறது கூட இல்லை, இருட்டடிப்பு பண்ணாங்க. மூவேந்தர்கள் நீங்கள் வந்து சேர சோழ பாண்டியர் எல்லாமே இருந்தாங்க. யாராவது திருக்குறளை கொண்டு வந்தால் யாருமே இல்லை. அவங்க மா மாறாக சமஸ்கிருதமயமான பக்தி இலக்கியங்களை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பின்னால் வந்த ராஜராஜ சோழனை ஒரு ஐக்கானா தமிழர்களுக்கான அடையாளமாக இன்றைக்கி வரைக்கும் பேசுகிறாங்க. ஆனால் ராஜராஜ சோழன் திருவள்ளுவரை பற்றி எதுவுமே செய்யலை. மாறாக தேவாரம் திருவாசகத்தை தான் அவர் ப்ரொமோட் பண்ணார். அப்போ இவங்கெல்லாம் ஏன் வந்து திட்டமிட்டு எல்லா தமிழ் மன்னர்களும் அதற்கு பிற்பாடு வந்த பல்வேறு மன்னர்கள் எல்லோருமே சைவ சமய இலக்கியங்கள் தமிழத்துக்கெல்லாம் உதவி பண்ணாங்க. ஆனால் திருக்குறளை அவங்க திட்டமிட்டு மறைத்து இருட்டடிப்பு குழி தோண்டி புதைச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன் அதை செஞ்சாங்கன்னு சொன்னான்னா, வள்ளுவர் வந்து மற்ற இலக்கியங்கள் போல் பக்தி சொல்கிறது அது மட்டும் இல்லாமல் வள்ளுவர் வந்து மன்னனுக்கான ஒழுங்கை சொல்கிறார். மக்களுக்கு அதிக வரி விதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். மன்னன்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறது மன்னர்களுக்கு ஒரு எரிச்சல் ஊட்டுறதா இருக்குது. பக்தி இலக்கியம்ங்கிறது வந்து மக்களை வந்து மன்னர்பால் இருக்கிற ஒரு விஷயமா இருக்கிறதுனாலும் பக்தியோட மக்கள் பயணிக்கிறதுனாலும் இந்த அரசுக்கு நன்மையாக இருக்கிறதுனாலும் அதை ப்ரொமோட் பண்ணாங்க. வள்ளுவர் கலகக்குரலாக நீ ஒழுங்காடுறா, மக்கள் மேலே வரி போடாதரா, இதெல்லாம் ஒரு மன்னனா நீ எல்லாம் அவர் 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 எழுதின விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது பெரிய கலக குரலாக இருந்ததுனால பாரபட்சம் இல்லாமல் எல்லா மன்னர்களும் தமிழ் மன்னர்களும் குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. இப்போ எப்போ தான் திருவள்ளுவர் வெளியில் வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்கக்கேடு சொன்னால் வெட்கக்கேடுன்னா இந்த நாட்டை ஆள வந்த வெள்ளக்கார கவர்னர் எல்லிஸ்னு ஒரு கவர்னர் தான் அதை கண்டுபிடிச்சி திருக்குறள் இவ்வளோ பிரமாதமாக இருக்குதுன்னு சொல்லி அவர் தான் முதல்ல அதை வந்து வெளியில் கொண்டு வர்றாரு. அதுக்கு பின்னால் அது சர்வதேச தரமாக அது மொழிபெயர்த்து கொண்டு போனது ஜி போப், அவர் பாதிரியார் இங்கே பைபிள் கொண்டு வந்தார். அப்புறம் கால்டுவெல், இவங்கெல்லாம் மதம் பிரச்சாரம் பண்ண தான் இங்கே வந்தாங்க. அவங்க பைபிளை வச்சு பிரச்சாரம் பண்ண வந்தபோது திருக்கு திருக்குறள் அவங்க கையில் கிடைச்ச உடனே இது என்ன இவ்வளவு சிறப்பாக இருக்குன்னு பைபிளை மூடி வச்சுட்டு கிறிஸ்துவ மத பிரச்சாரம் வந்தவர்கள் திருக்குறளை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, திருக்குறள் புகழ் பேச ஆரம்பிச்சாங்கிறது நமக்கு பெரிய அவமானம். அது அவங்க செய்த நமக்கு செய்த அவருக்கு சிறப்பு. தமிழ் மரபுல வந்த எல்லாருக்கும் பெரிய அவமானம். திருக்குறளை யாருமே கண்டுபிடிக்கல, வெள்ளைக்காரன் தான் வந்து சொன்னாங்கன்னு. அதற்கு பின்னால் அது மக்கள் மயமாக இல்லை, புலவர்கள் பேசுறது, அவங்க அதை பற்றி பேசுறது, அதுக்கு தெளிவுரை எழுதுறது, அவங்க அதை பாராட்டி பேசுவதுங்கிற கண்ணோட்டத்துக்கு மாறுச்சு.
மக்களுக்கு திருக்குறள் ஒரு விஷயமே தெரியவே இல்லை. அது எப்போ வெளியே வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதலில் திருக்குறளுக்கு திருவள்ளுவர் இருந்த காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளில் முதல் மாநாடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் சென்னை வால்டாக்ஸ் ரோட்டில் தான் பெரியார் தான் முதல் முறையாக மாநாடு நடத்துகிறார். திருக்குறள் மாநாடு ரெண்டாயிரம் வருஷத்தில் முதல் மாநாடு. அது அவர் மட்டும் கட்சிக்காரர்களை வச்சு திராவிட கழகத்தை வச்சு நடத்திடல. மாறா எப்படி நடத்துறாருன்னா, தமிழறிஞர்கள் அதுக்குன்னே ஆய்வு பண்ண மீனாட்சி சுந்தரம் பல்வேறு தமிழறிஞர்களை கூப்பிட்டு ஒரு நாள் நிகழ்ச்சியாக அதுக்கு முதல் நாளே ஷெட்யூல் போட்டு அது பிரமாதமான ஒரு மாநாடு நடத்தி மக்கள் மையத்தில் மக்களை கூப்பிட்டு நடத்தின ஒரு பெரிய விஷயமாக முதல் முதல் திருக்குறள் முதல் முறை இந்த மண்ணில் அதுதான் நடந்தது.
முதல் முறையாக
அதற்கு பிற்பாடு திருக்குறளை அப்படியே திமுக டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. திருக்குறள் நீங்கள் வந்து திருக்கு திமுகவுக்கு இன்னொரு பேரே வந்தது, தீனா மூணா அப்படின்னா திருக்குறள் முன்னேற்ற கழகம்னே சொல்கிற அளவுக்கு திமுக வந்து திருக்குறளை தூக்கி ஊர் ஊர் அண்ணாவும் கலைஞரும் கட்சியில் இருந்தவங்க எல்லாரும் அதை கட் கட்டி சுமக்க ஆரம்பித்தாங்க நம்ம அடையாளம்னு சொல்லி.
திருக்குறள்
அது பெரியார்கிட்ட இருந்து வந்ததுனால இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அது வரைக்கும் இலக்கியங்கள் தேவாரம் திருவாசகம் கம்பராமாயணம் தான் தமிழறிஞர்கள், எந்த தமிழறிஞரும் அதுதான் வச்சுருப்பாங்க, மறைமலையடிகள் உட்பட. அப்போ அது வந்து சமய சார்பாக இருந்தபோது அண்ணா கலைஞர் போன்றவர் குறிப்பாக என்ன பண்ணாருன்னா, சமய சார்புலேருந்து தள்ளி வச்சுட்டு ராமாயணம் அல்லது வந்து தேவார திருவாசகம் திருவிளையாடற் புராணம் அதெல்லாம் நம்ம அடையாளம்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், சமய சார்பற்றதாக தேவார திருவாசகம் சொன்னால் கலைஞர் என்ன பண்ணார்னா பெரிய புறநானூறு அகநானூறுன்னு நிப்பாட்டினார். கம்பராமாயணம் சொன்னபோது என்ன பண்ணார்னா சிலப்பதிகாரம் நிப்பாட்டினார். அவங்க வந்து அந்த பக்கத்தில் வந்து சீதையன் கொண்டு போது இவர் கண்ணகி நிப்பாட்டினார்ல. இந்த கான்ட்ரஸ்ட், இந்த கலகம் இருக்கு பாருங்க.
எதிர்கலாச்சார
ஆமா, இந்த இதை இந்த பண்பாட்டை தூக்கி இருக்கிறதுல கலைஞரோட பங்களிப்பு மகத்தானது. அப்ப என்ன பண்ணாரு, திருவள்ளுவரை தமிழ்நாட்டின் அடையாளம் போய் மாத்துறாரு கலைஞர். அப்புறம் அவர் அமைச்சராக வந்தபோது என்ன பண்ணாருன்னா மக்கள் மயப்படுத்துறாரு. அதை நீங்க நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு திருக்குறள் இவ்வளவு தூரம் வந்திருக்குன்னா பஸ்ஸில் போடுறாருங்க. போக்குவரத்து துறையில பொறுப்புல வரும்போது பஸ்ஸில் திருக்குறள் போடுறாரு, எல்லா பஸ்ஸிலும் திருக்குறள் கொண்டு வர்றாரு. மக்கள் மத்தியில் எங்க போனாலும் திருக்குறள் பத்தி பேசுவதுன்னு வந்தது. வெக்கக்கேடு, இன்னொரு வெக்கக்கேடு சொல்ற தமிழர்கள் தமிழர் குடும்பங்கள்ல தமிழ் பண்பாட்டு அடையாளத்தோடு திருமணங்கள் இல்லை, அதில் ஒரு வார்த்தை கூட திருமண பத்திரிகையில தமிழே இருக்காது.
ம்
விவாக சுப முகூர்த்த பத்திரிகை இதுதான் இருக்கும்.
ஆமாம்.
திராவிட முன்னேற்ற கழகம் பெரியார்லாம் வந்ததுக்கு பிற்பாடு தான் பெரியார் வந்து மாற்று பண்பாட்டோட திருமண முறையை சுயமரியாதை திருமணத்தை உருவாக்கிட்டாரு. அங்கே தமிழே இல்லாத இடத்துல இவங்க என்ன பண்ணாங்க, திமுகவில் கலைஞரும் அண்ணாவெல்லாம் என்ன பண்ணாங்க, தமிழ் திருமண அழைப்புதல்ங்கிறது முதல்ல அவங்க தான் விவாக சுபமுகூர்த்தம் வச்சு திருமண அழைப்புதல்னு கொண்டு வராங்க. அதுக்கு முன்னால் நமச்சிவாயம் ஸ்ரீரா ராமஜெயம் இந்த மாதிரி தான் போட்டிருக்கோம். பத்திரிகை கொண்டு போய் ஐட்டை கொடுப்பாங்க, இந்த மாதிரி நாலு குறிச்சி கொடுங்க, நாலு குறிச்சி ஒரு பத்திரிகை எழுதி கொடுத்துருவாரு. சமஸ்கிருதத்தில் எழுதிட்டு இந்த மாதிரி சௌபாச்சி அது இதெல்லாம் போட்டு எல்லாம் எழுதி கொடுத்து அப்படி தான் பத்திரிகை இருக்கும். இவங்க அப்படியே தள்ளி வச்சுட்டு முழுக்க முழுக்க தமிழில் கொண்டு திருநறை செல்வி இதெல்லாம் போட்டு தமிழில் கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் சிவாய நமம் நமச்சிவாயம் இருக்கும் ஸ்ரீராம ஜெயம்ங்கிற இடத்துல ஒரு திருக்குறள் போட்டாங்க.
ம்
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுங்கிற திருமண பத்திரிகையில் திருக்குறளே இல்லாத பத்திரிகையை மாற்றிட்டாங்க. அது எப்படின்னா, ஒரு பத்திரிகை ஐயர் எழுதி கொடுக்குறாருல, அதில் என்ன இருக்குன்னு இப்போ இவருக்கு எழுத படிக்க தெரியாததான் பையனுக்கு கல்யாணம் பண்ணுறாரு, பொண்ணுக்கு அவர் கொண்டு ப்ரெஸ்ஸில் கொடுப்பாரு. அதே கோணத்தை மாற்றிட்டாங்க. அதே போல் திருக்குறள் படிச்சவங்க கிடையாது, பெரிய கல்வி அறிவு ஒன்றும் கிடையாது, பள்ளிக்கூடம் போய் தான் திருக்குறள் படிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ப்ரெஸ்ஸில் கொடுக்கும்போது அது மேலே இதெல்லாம் இருக்கும், நமச்சிவாயம் இருக்கும், ஸ்ரீராம் ஜெயம்லாம் இருக்கும். பிரசர் ஏப்பா ஒரு திருக்குறள் போட்டுக்குப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எழுத படிக்க தெரியாத மக்கள் கூட திருக்குறள் போட்டு தான் பத்திரிகை அடிக்கணுங்கிறத திமுக தான் உண்டாக்க வச்சு அது கலைஞர் தான் அதை செஞ்சார். அது மக்கள் மத்தியில் பெரிய மாற்றத்தை வள்ளுவருக்கு கொண்டு வந்து மக்கள் மயப்படுத்துறது கலைஞரோட சிறப்புகளில் ஒன்று. அதுக்கு பிற்பாடு அதிகாரத்துக்கு, இதெல்லாம் வந்து அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்னால் செய்தது. அதிகாரத்துக்கு வந்தது பின்னால் பஸ்ஸில் திருக்குறள் போட்டது. தமிழ்நாட்டை திருவள்ளுவர் அடையாளம்
படம் வச்சது, திருக்குறளுக்கு ஒரு படம் வரைந்து
படம் வரைந்து இதுதான் திருவள்ளுவர் அப்படின்னு அடையாளப்படுத்தினது. அந்த அடையாளத்தில் வந்து அவர் சமய சார்பற்றவராக காமிச்சது ரொம்ப முக்கியம். நீங்கள் வள்ளுவருக்கு சமயம் கிடையாது. நீங்கள் எங்கே தேடினாலும் அவரை நீங்கள் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் கடவுள் அப்படிங்கிறது எந்த கடவுளையும் அவர் சொன்னதே கிடையாது. கடவுள் வாழ்த்துல கூட சிவன் விஷ்ணுன்னு சொன்னது கிடையாது. தமிழ் கடவுள்னு சொல்கிறாங்களே முருகன் சொன்னது கிடையாது. அவர் காலத்துக்கு முன்னால் அந்த கொற்றவை முருகன் இந்த மாதிரியான திருமால்லாம் தமிழ் கடவுளாக இருந்தது சங்க இலக்கியம். அந்த கடவுளை பிரம சங்க இன்னும் சொல்ல சங்க காலத்தை முற்றிலுமாக தள்ளுபடி பண்ணுறாரு வள்ளுவர்.
ம்
சங்க காலத்தில் இருக்க எதையுமே அவர் ஆதரிக்கவே இல்லை.
திணை இணை எதுவுமே
புதிய பண்பாட்டை சொல்கிறார். அதனால தான் உலகம் முழுக்க அது பேசப்படுது. அந்த அடையாளத்தோடு வள்ளுவர் அவர் உருவாக்குறாரு. அந்த அடையாளத்தோடு வள்ளுவர் அவர் நிறுத்துறாருங்கிறது தான் கலைஞரோட சிறப்பு. நீங்கள் ஒரு உருவத்தை கொண்டு வந்தார், அதுக்கு பின்னால் வள்ளுவர் கோட்டம் கொண்டு வந்தார். பல்வேறு விஷயங்களில் தமிழ்நாட்டை வந்து திருவள்ளுவர்னால பாடபுத்தகத்தில் திருக்குறளுக்கு சிறப்பு பண்ணாருன்னு சொல்லி சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் திருவள்ளுவர் திருக்குறள் அப்படிங்கிறது தமிழ் தமிழரின் அடையாளமாக மாற்றினார்.
ஆமாம், மனப்பாடம் செய்யுள்ள திருக்குறளை சின்ன வயசுலேயே கொண்டு வந்து
கொண்டு வந்து இல்லை, நீங்கள் எழுத படிக்க தெரியாத, நான் சொன்னேன்ல, எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு கூட திருவள்ளுவர் மிக சிறந்த புலவர், அவர் எழுதின திருக்குறள் பிரமாதமானதுங்கிற ஒரு கன்னடத்தை உருவாக்கிட்டாங்க. கன்னியாகுமரியில் அவர் நிப்பாட்டினாருங்கிறதுக்கு ஒரு அரசியல் இருக்குது. எப்படி சமய சார்பற்றதா தமிழர் நிப்பாட்டினாரோ, எப்படி சமய சார்பற்றவரா வள்ளுவரை நிப்பாட்டினாரோ அதே குறியீடு தான் அங்கே கொண்டு போய்க்கிறார். நீங்கள் கேட்ட மாதிரி மயிலாப்பூரில் வச்சிருக்கலாம். ஏன் விவேகானந்தர் அங்கே வந்தாருன்னு இருக்கு, கலைஞர் ஏன் அங்கே வச்சாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் இந்தியாவில் எவ்வளோ இடம் இருக்குது, அதெல்லாம் விட்டு அவர் ஏங்க கன்னியாகுமரி பாறையில் வந்து தவம் இருந்தாருன்னு ஒரு காரணம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு அரசியல் காரணம் இருக்குது. ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி கன்னியாகுமரிக்கு வர்றார் விவேகானந்தர். நல்லா குறிச்சு வச்சுக்க, டிசம்பர் இருபத்தி நாலுங்கிறத நான் அண்டர்லைன் பண்ணுறேன்.
ம்
அந்த இஸ் இருபத்தி நாலு எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் உட்கார்றாரு. அங்கே வந்து பாறையில் உட்காந்து அங்கே தவம் பண்ணுறாரு. ஏன் இருந்தார் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் பிஜேபி ஜெயிக்கிறது, சங்கி அடையாளம் வர்றதுனால தான் தமிழ்நாட்டில் முதல் அடையாளம் கன்னியாகுமரி மாவட்டம் தான் வந்தது.
ம்
ஏன் அங்கே வந்து வந்தார்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்துவ மதமாற்றம் சரசர சரசரன்னு நடக்குது. மீனவர்கள் பூரா கிறிஸ்துவ மதத்துக்கு மாறுறாங்க. நாடார் சமுதாய மக்கள் எல்லாமே கிறிஸ்துவத்துக்கு மாறுறாங்க. அந்த ஊரில் இருக்கிற கன்னியாகுமரி அம்மன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அம்மன் கோயில் நாடார் சமுதாய மக்கள் போக முடியல, மீனவர் மக்கள் போக முடியலன்றது எங்கே இருந்து சர்ச்சு கட்டி கட்டி கொடுக்குறாங்க, கல்வி கொடுக்குறாங்கன்னா அந்த மாவட்டமே கிறிஸ்துவத்துக்கு மாறுது. அப்படி மாறும்போது அந்த மதமாற்றத்தை தடுப்பதற்காகத்தான் கரெக்டாக ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் டிசம்பர் இருபத்தி நாலு கிறிஸ்துமஸ் இரவு ஆரம்பிக்கிறதுல அன்னைக்கு வந்து உட்கார்றாரு.
கிறிஸ்மஸுக்கு முதல் நாள்
இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு மூணு நாள் அங்கே உட்காந்து தவம் பண்ணாரு. அவர் தவத்தின் பின்னணி இதுதான். மதமாற்றத்தை தடுப்பதற்காகத்தான் என்ன பண்ணார், அங்கே அந்த அடையாளத்தை உருவாக்குனார். அன்னைக்கு அவர் உருவாக்குன அடையாளம் இன்னைக்கு வரைக்கும் அப்புறம் மோடி வர்றது போகிறது, கன்னியாகுமரியை வந்து கிறிஸ்துவத்துக்கு கட்டமைக்கிறதுங்கிறத விவேகானந்தர் ஆரம்பித்து வச்சாருங்கிறது அதோட பின்புலம். நீங்கள் விவேகானந்தரை வேறு ஒரு கோணத்தில் சில நேரங்களில் பெரியாரிஸ்டுகள் முற்போக்காளர்லாம் சொல்ல, அவர் மாட்டுக்கறி ஆதரித்து பேசியிருக்கிறாரு, பார்ப்பனியத்தை திட்டி பேசியிருக்கிறாருன்னா அதெல்லாம் மதமாற்றத்தை தடுப்பதற்காக விவேகானந்தருக்கு ஒரு ரோல் தரப்பட்டது. அந்த ரோல் அவர் வந்து அந்த ரோல் பேசுனாதான் இவங்களை நிப்பாட்ட முடியுங்கிற கண்ணோட்டத்தை. ஏன்னா மா அதிகமாக மதம் மாறுறவங்க யாரு மாறுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க மாறுறாங்க. நீங்கள் கன்னியாகுமரியில் கூட பார்த்தீங்கன்னா மாட்டுக்கறி பொது உணவு, அங்கே வந்து எல்லா சமூக மக்களும் சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க.
ஆமாம், சாதாரணமாக கடையில் கிடைக்கும்.
அப்போ அதிகமாக கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறுகிறவர்கள் யார், இஸ்லாத்துக்கு மதம் மாறுகிறவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா யார் மாட்டுக்கறி சாப்பிட்ற பழக்கம் உள்ளவர்களோ சமூகத்தில் மலைவாழ் மக்கள், தலித் மக்கள், இவங்க தான் மதம் மாறுறாங்கன்னு சொல்லும்போது விவேகானந்தர் மாட்டுக்கறி அரசியல பேசுகிறாரு, பார்ப்பன எதிர்ப்பு பேசுகிறாரு. இங்கே எல்லாமே இருக்குதுங்கிற கண்டென்ட்டை உருவா. அதுக்கு முன்னால் ஆரிய சமாஜ், பிரம்மஞான சபாஜி, பிரம்மஞான சபாஜியில் சேருவதற்கு போய் அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ராமகிருஷ்ணர்கிட்ட போய் சேர்றாரு.
ம். ஆமாம் ஆமாம்
ராமகிருஷ்ணனோட சிஷ்யர் அவர். அதில் இன்னொரு விஷயமா, ஆரிய சமாஜும் பிரம்மஞான சமாஜும் மதமாற்றத்தை தடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான்.
ஆமாம்.
அவங்க கூட இந்த மாதிரி முற்போக்கான விஷயம்லாம் பேசுனாங்க. அது ஒரு உச்சபட்ச மதம் விவேகானந்தர் வந்தார். இவ்வளோ பேசுகிற விவேகானந்தர் என்ன பண்ணார்னா, அவர் தான் ராமகிருஷ்ணா மிஷன் அவர் தான் உருவாக்குறாரு. இந்த ராமகிருஷ்ணா மிஷன் இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, மதமாற்றத்துக்கு எதிராக, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, ஒவ்வொரு மாநில மக்களின் உரிமைக்காக வேலை பார்க்கறது தான் ராமகிருஷ்ணா மிஷன். அதுக்கு இன்னும் சிறப்பாக சொல்கிறார், ராமகிருஷ்ணா மிஷனுக்கு நமக்கு ஒரு நெருங்க உறவு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம் இருந்ததில் அதுக்கான விதை ராமகிருஷ்ணா மிஷன் தான்.
ம்.
சென்னை தியாகராயனில் இருக்க ராமகிருஷ்ணா மிஷன் இருக்குல்ல, அந்த பள்ளிக்கூடத்தில் தான் ராஜாஜி இந்தி திணிப்பி அறிவிக்கிறார். அந்த பள்ளிக்கூடத்து மாணவர் மத்தியில் தான் இனி நம்ம இந்தியை கொண்டு வருவோம் ராமகிருஷ்ணா மிஷனில் பேசுகிறாரு முப்பத்தெட்டில்.
முப்பத்தி எட்டுலேயே
இதுக்கு எல்லாமே பின்புலம் பார்த்து விவேகானந்தர் ஐடியாலஜி இருந்தது. அப்போ உங்களுக்கு அந்த இடமே, அந்த விவேகானந்தர் பாறைங்கிறது உங்களுக்கு தமிழ்நாட்டு அடையாளத்திலிருந்து முற்றிலுமாக துரத்தி ஏற்பட்டு அது ஒரு இந்தியாவில் இருக்கிற ஒரு இந்துத்துவ அடையாளமாக மாறிப்போச்சு. கன்னியாகுமரிங்கிறது அப்படி மாறிப்போச்சு. அந்த நா அந்த ஊர் முழுக்க கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, எங்கே திரும்பலாம் சர்ச் இருக்குது. ஆனால் அந்த பாறை வந்து விவேகானந்தர் வந்தாருங்கிறது ஒரு இந்துத்துவ அடையாளத்தோட பாறையாக இருக்குது பார்த்தீங்களா. இது கலைஞர் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாரு. அவர் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய ஸ்காலரு. அப்போ அவர் வந்து பெரியார் கண்ணு தெரிஞ்சுங்க, பெரியார் கிட்ட வந்த கலைஞர் இந்த நாட்டை பெரியார் நாடாக உருவாக்கல, மாறாக திருவள்ளுவர் நாடாக உருவாக்குனார். ஏன்னா பெரியார் கடவுள் இல்லைன்னு சொன்னார், மா மற்ற கருத்துக்கள் இருக்கும், அதனால் அதை நம்ம பொதுமைப்படுத்தக்கூடாது என்பதனால் திருவள்ளுவர் என்று பொதுவாக அடையாளத்தை கொண்டு வந்தார். அப்போ கன்னியாகுமரியில் அந்த பாறையை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. முதல்வராக வந்து அதுக்கு அதை ஓரம் கட்டுறது, அதை டம்மி பண்ணுறது, அந்த வேலையை கலைஞர் எப்பயுமே பண்ண மாட்டார். ஆனால் அது பாட்டு இருக்குது, அவங்க கருத்து இருக்கட்டும்னு சொன்னோடனே அவர் எவ்வளோ பெரிய ஸ்காலருங்கிறதுக்கு அது ஒன்றுமே பண்ணல. அவரோட ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஒரு சின்ன கோட்டை, ஒரு ஒரு கோட்டை சின்ன கோட்டை ஆக்கணும்னா என்ன பண்ணணும்னா கலைஞருக்கு தெரியும், ஒரு பெரிய கோட்டை பக்கத்தில் போட்டுறது.
பக்கத்தில் போகணும்.
அப்போ என்ன பண்ணார்னா, திருவள்ளுவருக்கு மேல் அவருக்கு அபரிதமான மரியாதை இருக்குதுங்கிறது மட்டும் இல்லை, திருவள்ளுவர் மதசார்பு அடைய மதசார்பற்ற அடையாளமாக இருக்கிறாரு எல்லா மதத்துக்குமான. அதுக்கு முன்னால் திமுக தி திருக்குறளை திருவள்ளுவர் எடுப்பதற்கு முன்னால் திருவள்ளுவருக்கே மத அடையாளம் கொடுத்துருந்தாங்க.
ஆமாம்,
கிறிஸ்துவர் முஸ்லீம் எல்லாம் ஆதரிக்கிற மாதிரி கண்ணோட்டம் இல்லை. பெரியார் நடத்துகிற மாநாட்டில் இஸ்லாமியர்கள் அதிக பங்கெடுத்தாங்க.
இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுநரே அதை கொடுத்துட்டு தானே இருக்கார்.
ஆமாம், அப்போ வந்து பெரிய கலைஞர் என்ன பண்ணுறாருன்னா மதசார்பற்ற அடையாளத்தை நிப்பாட்டுறார். கிறிஸ்துவர், இஸ்லாமியர், இந்துக்கள், நாத்திகர்கள், பௌத்தர்கள் எல்லோருக்குமான தலைவராக வள்ளுவரை நிப்பாட்டுறாரு. மொழியை அப்படி தான் நிப்பாட்டினார். அந்த அடையாளம் என்ன பண்ணுறாருன்னா அந்த இடத்துல வள்ளுவர் சிலையை அங்கே வைக்கணும்னு அவர் முடிவு பண்ணதற்கு இந்த வரலாற்று பின்னணி ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஓகே.
இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் கலைஞர் எவ்வளவு பெரிய ஒரு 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 பெரிய பெரிய ஐடியாலஜி சார்ந்த ஒரு மாபெரும் தலைவராக இருக்கிறாருங்கிறது மட்டும் இல்லை, அவர் வந்து அது எப்படி ஒரு விஷயத்தை ரீப்ளேஸ் பண்ணுறாரு, எப்படி அதை ஆல்டர்னேட்டிவ் கொண்டு வர்றாரு, ஒரு ஒரு முதலமைச்சராக நிர்வாகியாக எப்படி அதை யோசிக்கிறார், ஐடியாலஜியோடு எப்படி யோசிக்கிறாருங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது.
எழுபதுகளில் அந்த விவேகானந்தருடைய திறக்கப்படுது.
ஆமாம்,
எழுபத்தி ரெண்டில் காவி கொடி பறக்க விடப்படுது.
ஆமாம்
இதுதான் விவேகானந்த பாறைக்கான ஒரு இது. ஆனால் கலைஞருடைய அறிவிப்பு எப்போ அறிவிக்கிறாரு, எதற்காக? அந்த அறிவிப்புக்கு பின்னாடி ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு கால கதை இருக்கு இல்லையா?
ஆமாம், அந்த அறிவிப்பு இருக்குது.
அது ரொம்ப
கலைஞர் அறிவித்ததுக்கு பிற்பாடு அப்போ வந்து அதுக்கு பிற்பாடு வந்து எழுபத்தி நாலில் அறிவிக்கிறார்.
எழுபத்தி நாலில் அறிவிக்கிறார்.
அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஆட்சி வந்ததுக்கு பிற்பாடு அவங்க ஒரு அடிக்கல் நாட்டு விழா நடத்துகிறாங்க. இது எல்லாமே எப்படின்னா வள்ளுவர் கோட்டமும் அப்படி தான்.
ம்
வள்ளுவர் கோட்டமும் கலைஞர் தான் ஆரம்பிச்சு எல்லாம் பண்ணார். எம்ஜிஆர் தான் திறப்பு விழா பண்ணார்.
திறந்து வச்சார்.
அது மாதிரி இது bus stand, Koyambedu bus stand Kalaignar தான் கட்டி முடிச்சார். ஜெயலலிதா வந்து அவங்க திறப்பு விழா பண்ணாங்கல்ல.
அதான்
அது மாதிரி பாத்திரக்கல்ல வடிவேல் பேர் அடிப்பார். அது மாதிரி இவங்க எல்லாம் அது மாதிரி இவங்க எல்லாம் பேர் அடிச்சுக்கிறது.
நாச்சியப்பன் பார்த்துருக்கேன்.
இது பின்பு இவருக்கு தான் எம்ஜிஆரே நட்டார்னு இவங்க சொல்கிறாங்க. அதில் ரொம்ப அவதூறு செய்தி. அடிக்கல் நாட்டினதே எம்ஜிஆர்னு ஒரு பொய் சொல்கிறாங்க. அது கலைஞர் தான் பண்ணார். அதுக்கு பிற்பாடு எம்ஜிஆர் வந்ததுனால அது அடிக்கல் நாட்டு விழா அவங்க பண்ணாங்க. சரி, எம்ஜிஆர் தான் அடிக்கல் நாட்டினார்ல, எழுபத்தி ஏழு அடிக்கல் நாட்டுறாரு. எழுபத்தி ஏழுலேருந்து அவர் எண்பத்தி ஏழு வரைக்கும் ஆட்சியில் தான் இருந்தார். ஏன் அது ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கல கட்டடம் கட்டுறதுக்கு?
ம்
அதுக்கப்புறம் அம்மா வந்தாங்கல்ல, அவங்க அம்மம்மா அவங்க கட்டிருக்கலாம்ல வள்ளுவர் கோட்டை கன்னியாகுமரி சிலை, அவங்க அதை செய்யலை. அதுக்கப்புறம் எடப்பாடி வந்தார்ல, நீங்கள் அதை செய்யலை. எடப்பாடி இன்னும் செய்யலை, கலைஞர் கட்டி முடிச்சிட்டார். எடப்பாடி கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா அதை வந்து இழுத்து போக வச்சுது. கலைஞர் கட்டின அந்த திருவள்ளுவர் சிலையை பராமரிப்பே இல்லாமல் ரொம்ப நான் பா கன்னியாகுமரியில் போய் பார்த்தப்ப எனக்கு ஒரு ரொம்ப சங்கடமாக போச்சு. என்ன இவ்வளோ பிரம்மாண்டமான சிலையை இவ்வளோ கேவலப்படுத்துறானு, படகு சவாரி இல்லை, பராமரிப்பு இல்லாத ஒரு இருட்டடி பண்ணி வச்சுருந்தாங்கல்ல, ஏன் நீங்கள் போனாம?
லைட்டு கூட போடாமல்.
எம்ஜிஆர் தானே அடிக்கல் நாட்டினார். ஜெயலலிதாவும் திறக்கல, எம்ஜிஆரும் கட்டல. கலைஞர் கட்டின அந்த இடத்த வந்து நீங்கள் எம்ஜிஆர் அடிக்கல் நாட்டாருங்கிறதுக்காக பராமரிப்பு இல்லாமல் வேணும்னே அதை நீங்கள் வந்து அவ்வளோ மோசடியாக வச்சு மீன் விவேகானந்தர் மேலே கொடி பறக்கிற மாதிரி திரும்பி சங்கீத்தனத்தை நீங்கள் பண்ணீங்க. ஆனாலும் எவ்வளவு இருட்டடி போனாலும் அங்கே நின்று அந்த இருட்டில் பார்க்கும்போது அவ்வளவு இருட்டடி பண்ணதுக்கு பின்னால் வள்ளுவர் தான் கம்பீரமாக தெரிஞ்சார். அது என்னன்னா வள்ளுவரே அதற்கு ஆட்சியாளராக தமிழ்நாட்டின் அடையாளமாக உயர்த்தி பிடிச்சார் கலைஞர். அங்கே வச்ச போது தமிழ்நாட்டின் எல்லையில் அங்கே வைக்கிறாரு. அங்கே வச்சதுக்கு பிற்பாடு என்ன பண்ண இந்திய அடையாளமாக மாற்றிட்டார். இந்திய எல்லையில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மேப் போட்டீங்க.
இல்லை, முதலமைச்சருடைய ட்வீட்டே வந்து சமூக வலைத்தளத்தை போடும்போது நமது நாடு தொடங்கும் இடத்தில் தானே போட்டிருக்காரு.
ஆமாம், கரெக்டு. அவர்
இந்தியாவை நீங்கள் வந்து காஷ்மீரில் தொடங்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் நம்ம முதலமைச்சர் வந்து நமது நாடு தொடங்கும் இடத்தில் சொல்லின்னு சொல்லி ஒரு வார்த்தை இப்போ பயன்படுப்பார்.
தொடங்க இடத்துல இருந்து இல்லை, கலைஞர் வச்ச இடம் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வள்ளுவர் சிலை தான் நிற்கிறாரு. அவர் தமிழ்நாட்டின் அடையாளமாக இல்லை. கலைஞர் என்ன பண்ணார், வள்ளுவரை உயர்த்தி நிறுத்தி இந்திய அடையாளமே மாற்றிட்டார்.
ம்
நீங்கள் வந்து இந்தியாவை நீங்கள் மேலே இருந்து ஒரு ஹெலிகாப்டர் எடுக்கிறீங்க அல்லது வந்து இதில் சேட்டலைட்லேருந்து ஒரு இது எடுக்கிறீங்கன்னா வள்ளுவர் சிலை தெரியும். அதில் வள்ளுவர் சிலையோட தான் நீங்கள் வைக்க முடியும்.
ம்
அது ஒன்று. இன்னொன்று, அமீர்கான் நடித்த ஒரு படம் வந்தது, ஃபாரஸ்ட் கேம்ப்னு ஒரு ஹாலிவுட் படத்தை அமீர்கான் நடித்தார். ஒரு சிங்கா நடித்தார்.
ம்
அவர் வீட்டை விட்டு ஓடிக்கிட்டே இருப்பார் அமீர்கான். ஒவ்வொரு ஊராக ஓடுவார். கன்னியாகுமரிக்கு வருவார். கன்னியாகுமரிக்கு வந்த பிறகு அது வரைக்கும் விவேகானந்தராக தான் இந்தியா முழுக்க தெரிஞ்சது. கன்னியாகுமரிக்கு வந்து அப்படி கன்னியாகுமரி நின்று பார்ப்பார் அமீர்கான். நின்று பார்க்கும்போது விவேகானந்த பா பாறை கட்டு வெறும் வள்ளுவர் சிலை மட்டும் நின்று பார்க்குற ஒரு ஷாட் இருக்குது அதில். அமீர்கான் அந்த படத்தில் இந்தியாவின் அடையாளமாக இருக்கும்போது விவேகானந்தர் பாறை இல்லாமல் அந்த இடத்துல திருவள்ளுவர் சிலை மட்டும் அவர் பார்க்குற மாதிரி ஒரு ஷாட் இருந்துச்சு. நான் அந்த இதில் நெட்ஃப்ளிக்ஸில் உள்ள இதோட பார்த்தேன். பார்த்து கொஞ்ச நாள் பொறுத்து பார்க்குறேன், அந்த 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 ஷாட்டை போட்டு தூக்கியிருக்காங்க நெட்ஃப்ளிக்ஸில். அதை காணோம்.
ஓ,
அந்த இது மட்டும் இல்லை, அதை நான் முதல்ல ஒரு வீடியோ போட்டேன்.
அப்போ இது கூட இன்னமும் ஒரு இவ்வளோ நுட்பமாக ஒரு எரிச்சலை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குது அந்த சிலை.
இருக்காது, அது இருக்குன்னு அந்த அந்த இடத்துல வந்து வள்ளுவர் சிலையை பார்க்குற ஷாட் இருந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. கன்னியாகுமரியில் வந்து அமீர்கான் நிற்கிறார், இந்தியா முழுக்க மெமலைக்கு போகிறாரு, அங்கே போகிறாரு, தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, கன்னியாகுமரியிலன்னு பார்க்குறாரு, வள்ளுவர் சிலை மட்டும் தான் பார்க்குறாரு. அது ஷார்ட்டே உங்களுக்கு வள்ளுவர் சிலை மட்டும் தான் கம்போஸ் பண்ணியிருக்கோம். பக்கத்தில் எது பக்கத்தில் இருக்க இந்த பாறையெல்லாம் இல்லை, விவேகானந்தர் பாறையெல்லாம் இல்லை, அப்படி தான் இருந்தது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அப்போ அதை அந்த அளவுக்கு கவனிக்க நம்ம கவனிக்கிற மூலமாக அவங்க கவனிக்கிறாங்க பாருங்கிறது ரொம்ப முக்கியமானது.
கவனிச்சுட்டு இருக்காங்க. இல்லை, இது குறிப்பாக வள்ளுவரை வந்து இந்த அளவுக்கு ஒரு எதிரியாக பார்ப்பது அல்லது தனதாளாக மாற்றிக்கொள்வது, இந்த ரெண்டு வேலை நடந்துட்டு இருக்கு. வள்ளுவரை பற்றி விமர்சனங்களை வைக்கிறது, வள்ளுவரை தேவையில்லாமல் தேவைக்கு அதிகமாக திமுக தூக்கி பிடிக்கிறது, கலைஞர் தூக்கி பிடிச்சார்னு சொல்லி விமர்சனங்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருக்கு காவி உடை உடுத்துறது, இது மாதிரி வந்து எங்களுடைய ஆளுன்னு சொல்லி தனதாக்கி கொள்ளக்கூடிய விஷயங்கள், இந்த ரெண்டுமே வந்து ஒரு அரசியலாக நடந்துட்டு இருக்கு. இப்போ முதலமைச்சர் இப்போ அறிவித்திருக்கக்கூடிய அந்த அடையாளம்ங்கிறது இருபத்தைந்து ஆண்டுகளாக ஆனதுக்கான போது பேரறிவின் அடையாளமாக ஒரு விஸ்டம்ங்கிற ஒரு இதை வந்து ஒரு கொடுத்துருக்காரு. இப்படி தான் நம்ம பொதுமையாக நம்ம தூக்கி திராவிட இயக்கங்கள் பொது வெளியில் வச்சாலும் இன்னமும் இந்த அரசியல் நடந்துக்கிட்டே இருக்கே.
அது நடக்கும். உங்களுக்கு பரிமேலழகர் உரையே அதுதான்.
ம்
திருக்குறளுக்கு பரிமேலழகர் உரையே ஏறக்குறைய அவரை வந்து ஒரு பார்ப்பனராக சித்தரித்து அவரை வந்து ஒரு ஒரு இந்த ஒரு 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 கற்பிதங்கள்லாம் பின்புலத்தில் வந்து ஆரிய கற்பிதங்களோடு எழுதப்பட்ட உரை தான். அதற்கு பின்னால் தான் அந்த உரை வந்து அப்படி எழுதுனா கூட அது வந்து லாஜிக்காகவோ வள்ளுவர் சொன்ன அறிவியல் ரீதியான விஷயமோ இல்லாதனால தான் அந்த உரை தோற்று போச்சு. அதற்கு பின்னால் இன்றைக்கி வந்து கலைஞரோட சிறப்பு, அவர் வெறுமே அவர் வள்ளுவர் கொண்டாடினாருங்கிறதுல ஒரு அறிஞராக என்ன பண்ணியிருக்கிறாருங்கிறதையும் சேர்த்து சொல்லணும். ஒரு அறிஞராக தமிழில் வந்து திருக்குறளுக்கு பல பேர் தெளிவுரை எழுதியிருக்கிறாங்க. அதில் வந்து அங்கீகரிக்கப்பட்டு ஒத்துக்கொள்ளப்பட்டது வந்து மூன்று பேர் மட்டும்தான் இன்றைக்கு வரைக்கும். அதில் வந்து புலியூர் கேசிகன், மு வரதராசன், கலைஞர், இந்த மூன்று பேரை நம்ம இல்லை திமுக காரன் கலைஞரை சொல்லலை, தமிழறிஞர்கள் பட்டியலில் நீங்கள் இணையத்தில் போய் தேடினாலும் கூட திருக்குறளுக்கு தெளிவுரைன்னு அடிச்சிங்கன்னா உங்கள் மூணு பேர் மட்டும்தான் வரும்.
ம் ஓ
நிறைய பேர், ஆயிரக்கணக்கான பேர் எழுதியிருக்கிறாங்க தெளிவுரை திருக்குறளுக்கு.
ஆமாம்,
அதில் மூணு பேர் அங்கீகரிக்கப்பட்ட தெளிவுரைங்கிறது நேர்மையாகவும் சிறப்பாகவும் இருக்குது. வள்ளுவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே இருக்குதுங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா மு வரதராசன் உரை ரொம்ப புகழ்பெற்றது.
இது செய்தி முக்கியமாக
அதுக்கப்புறம் புலியூர் கேசிகன், கலைஞர், இவங்க மூணு பேர் உரை தான் தெளிவாகவும் நேர்மையாகவும் இருக்குது. வள்ளுவரோட நெருக்கமாகவும் அவர் சொன்ன கருத்துக்களை சொல்கிறதாகவும் இருக்குது. தன் கருத்தை சொன்ன கருத்து அதில் இல்லைங்கிறத ரொம்ப தெளிவான உரையாக ஒரு அறிஞராகவும் அதில் ஸ்காலராக நின்றுக்கிறாரு கலைஞருங்கிறது ரொம்ப முக்கியமானது. முன்னால் அந்த பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி ஆகட்டும், அதற்கு பின்னால் பக்தவச்சலம் ஆகட்டும், அதுக்கப்புறம் இந்த எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதாவாகட்டும், நீங்கள் எடப்பாடி ஆகட்டும், வள்ளுவருக்கும் அவங்களுக்குமான உறவு என்ன இருக்குது?
கதைகள் எதுவுமே இல்லை.
திருக்குறளுக்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க? எதுவுமே இல்லை. அப்போ வள்ளுவர் நம்ம கையிலே கிடையாது இன்றைக்கி. நான் ஒன்றும் நம்ம திமுகவுக்கு ஜாலரா அடிக்கிறோம், நீ சொம்பு தூக்குற அதெல்லாம் சொல்லுவானுங்க. இவனுக்கு வந்து வள்ளுவரை வந்து பெரியார் தான் அறிவுப்படுது, கலைஞர் தான் பண்ணாருன்னா வள்ளுவர் என்ன திருவள்ளுவர் அவங்க தாத்தாவை படிக்க வச்சார், ஔவையார் படிக்க வச்சாரெல்லாம் கேட்பானுங்க.
ம்
ஆயா நான் தான் கேட்பேன், ஔவையாரா வந்து நாங்கள் படிக்க வைக்கல, உங்கள் ஆயாவை நாங்கள் தான் ஏன் படிக்க வச்சோம், உங்கள் ஆயா படிக்காமல் இருந்தாங்கல்லங்கிற இந்த கண்ணோட்டம் இருக்குல்ல. இந்த மாதிரி அவதூறுகள் சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க. உண்மையில் கலைஞர் இல்லைன்னு சொன்னால் திருவள்ளுவருக்கு ஒரு அடையாளமே இங்கே இருந்திருக்காது. மாறாக இன்னைக்கு சங்கிகள்லாம் கொண்டாடுற அடையாளமாக இருக்குல்ல, முற்றிலுமாக மாற்றிருப்பாங்க. அதுக்கு அவங்க என்ன சோர்ஸ் எடுப்பாங்கன்னா, அவர் வந்து புலால் உண்ணாமை சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் அவங்க சொல்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும்.
ம்.
புலால் உண்ணாமைக்கு ஒரு வரலாற்று காரணத்தை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதை நான் தொடர்ந்து சொல்கிறேன். வள்ளுவர் புலால் உண்ணாமை கடுமையாக பேசுகிறேன். இன்றைக்கி வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றதை எவ்வளோ இழிவாக பேசுகிறாங்களோ அதுபோல் புலால் சாப்பிடுவதை, ஆட்டுக்கு ஆடு எந்த இறைச்சி சாப்பிட்றதே ரொம்ப இழிவான வார்த்தைகளில் சொல்கிறாரு. ஆனால் அவர் சொல்கிற காலகட்டத்தை பொருத்தி பார்த்தா அவர் பார்ப்பனரா இல்லையான்னு நீங்கள் சொல்லணும். அவர் வேத காலத்தின் கடைசியில் சொல்கிறாரு.
ம்.
வேத காலத்தில் முழு நேர உணவும் வேதத்தில் சொல்லப்பட்ட மாட்டுக்கறி சாப்பிடுவதே வேத காலத்தின் பழக்கம், ஆரியர்களின் பழக்கமாக இருக்குது.
ஆமாம். ம்.
அப்போ நீங்கள் மூணு நேரமும் மாட்டுக்கறி சாப்பிடும்போது தான் அவர் புலால் உண்ணாமை பேசுகிறாரு. அவர் எப்படி ஆரியராக இருக்க முடியும்?
ஆய் அதான் ஆயிரம் வேட்டலிங்கிற அந்த குறளே அதானே சொல்லுது.
ஆமாம், ரிக்வேதத்தில் நீங்கள் ரிக்வேதத்தில் வந்து யாகங்களில் குதிரையும் மாடையும் பலியிட்டுட்டு அதை யாருக்கு எந்த பாகம் சத்தானதுன்னு பிரித்து கொடுக்கறது தான் யாகம்.
ம். அதான்.
அதில் உள்ள சுலோகம் எல்லாமே அதுதான். அப்போ நீங்கள் வந்து மாட்டுக்கறி உண்பதே மிக பிரமாதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் வள்ளுவர் புலால் மறுப்பு பேசுகிறாருன்னா யாருக்கு எதிராக பேசியிருக்கிறார் உங்கள் புலால் மறுப்பு? அது இன்றைக்கி நீங்கள் இப்போ தொடர்படுத்தக்கூடாது. அன்னைக்கு நீங்கள் சாப்பிட்ட புலால் மறுப்பு விவசாய வேலை கூட இல்லாமல் திங்கிறானுங்க மாட்டுக்கறிங்கிற புத்தரோட அலையின் காரணமாக அவர் பேசுகிறாரு. அவரோட புலால் மறுப்பு ஒரு பார்ப்பன எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு தான் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அந்த கண்ணோட்டம்லாம் கலைஞர் வந்ததுனால தான் நம்ம சொல்கிறோம். கலைஞரை தவிர்த்துட்டிங்கன்னா திருவள்ளுவரை நம்ம கைவசமே இருந்திருக்காது. இன்னொன்று, மக்கள் மையப்படுத்துனதுனால தான் இவங்க வந்து அதில் வந்து அடையாள அரசியல் தேடுறாங்க.
ம்.
இப்போ கலைஞர் வந்து திருவள்ளுவரை வந்து ஒரு மக்கள் மையப்படுத்திட்டார், தமிழர் அடையாளமாக மாற்றிட்டார். அதனால் என்ன பண்ண, ஒரு ஜாதி தலைவர் இருக்காருன்னு வச்சிங்களேன், அந்த ஜாதி தலைவரை வந்து ஆதரிப்பதன் மூலமாக ஜாதிக்கார ஓட்டு வாங்கிக்கலாம்னு ஒரு கண்ணோட்டம் இருக்கும். அவர் கண்ணோட்டம் தமிழ் தேசியத்துக்கு எதிராக இருப்பார், அவர் வேறு கண்ணோட்டம் இருக்கும்.
ஆமாம்.
ஏதோ ஒரு ஒரு ஜாதி தலைவராக இருக்கிறாருன்னா அவரை ஆதரிப்பதன் மூலமாக வாங்கிக்கலாம்னு எல்லா கட்சிக்காரனும் போட்டி போடுவாங்கல்ல. அது மாதிரி கலைஞர் என்ன பண்ணிட்டாருன்னா தமிழர் அடையாளமாக வள்ளுவரை மாற்றிட்டார். வள்ளுவரை படித்தாங்க படிக்கல தெரியுது, கிறிஸ்துவர் முஸ்லீமு இந்து யாராக இருந்தாலும் வள்ளுவர்னா நம்மாள் அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் தமிழர் மத்தியில் இருக்குது. திருக்குறள் திருக்குறள் நமது அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் இருக்குது. ஒவ்வொரு மதத்தில் இருக்கிறவங்களும் அவங்க புனித நூலுக்கு அப்புறம் மதிக்கிற ஒரு நூல் எதுனா திருக்குறள் தான். அதை உருவாக்குனவர் கலைஞர். அப்போ பொது பழக்கத்துக்கு பொது பண்பாட்டுக்கு வள்ளுவர் கொண்டு நிப்பாட்டார்ல, அப்போ அதை பயன்படுத்துறதுக்கு இவங்க போட்டி போடுறாங்க. அதை கலைஞர் தான் உருவாக்குனாரு. அதை உருவாக்காம விட்டுருந்தாருன்னா பெரிய அளவில் இங்கே வள்ளுவர் பேச மாட்டாங்க.
பேசியிருக்க மாட்டாங்க.
பேசுறதுக்கு பேச
அல்லது அடையாளம் வந்து அவங்க திருடியிருப்பாங்கன்னு.
ஆமாம், ப பரிமேலழகர் உரையை வச்சுக்கிட்டு உருட்டிட்டு இருப்பாங்க இந்நேரம் வரைக்கும் முழுக்க வச்சுக்கிங்களேன்.
அதான். ம்.
அதில் தகர்த்ததில் ஒரு போர்க்கணும். இன்னொரு சருங்க திரும்ப திரும்ப இவங்க சொல்கிற திராவிடம் என்ன பண்ணுது, தமிழுக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்குறாங்க. தமிழ் தான் தமிழுக்கு ஒன்றும் பண்ணல. நீங்கள் வ வரலாறு நெடுக்க பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழுக்கு எதிராக இருந்தது. தமிழ் பக்தியை தான் வளர்த்தது. அந்த பக்திக்குள்ள தமிழை நீச மொழின்னு சொல்லுது தமிழ்.
ம்.
தமிழன் வந்து கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லுது. தேவார திருவாசல்ல தெருவில் பாடுறதுக்கு தான் உள்ள அர்ச்சனை கிடையாதுன்னு சொல்லி தமிழ் தமிழுக்கு எதிரான கண்ணோட்டத்தோடு பக்தியை வளர்த்தது.
திராவிடம் தான் தமிழை வளர்த்தது. எடுத்து பாருங்க நீங்கள் வரலாற்றில். திராவிடம் வந்ததுக்கு பிற்பாடு தான் கோயிலுக்குள்ள அர்ச்சனைக்கு தமிழே உள்ள திராவிடம் தான் தள்ளி விடுது. இவர் வள்ளுவரை கொண்டாந்து உயர்த்தி நிப்பாட்டுது. தமிழ் வந்து சமஸ்கிருதத்தை விட சிறப்பானது அப்படின்னு சொல்லி அதுதான் நிறுவுது. சமஸ்கிருதத்துக்கு அடிமைன்னு தமிழே நம்பிக்கிட்டு இருந்துச்சு. தமிழறிஞர்கள் அதான் கொண்டு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. தேவார திருவாசலாம் பாடினவங்கெல்லாம் சமஸ்கிருத இன்ஃப்ளூயன்ஸில் தான் இருந்தாங்க. அப்போ சமஸ்கிருதத்தை விட மட்டமானது தமிழுங்கிற கண்ணோட்டத்தை தமிழே சுருங்கி இருந்த போது, ஏய் சமஸ்கிருதத்தோட நம்ம தான் டாப்புன்னு தமிழை தூக்கி நிப்பாட்டினதே திராவிடம் தான். தமிழே தமிழுக்கு எதிராக இருந்தது. அது பக்தியை வளர்த்து தனக்கு எதிரான பக்தியையும் சமஸ்கிருதத்துக்கு பின்புலத்திலையும் தமிழ் இருந்தபோது தமிழ் தனித்து இயங்க முடியும் என்பதை உலகத்துக்கு சொன்னதும், தமிழில் தான் எல்லாமே இருக்கணும்னு சொல்லி சமஸ்கிருத சொற்களை நடைமுறையிலிருந்து அகற்றிட்டு அதுக்கு வணக்கத்திலிருந்து வேட்பாளர்லேருந்து எல்லா சொற்களையும் தமிழ் சொல்ல நிறுவி தமிழை கொண்டாந்து நிப்பாட்டினதே திராவிடம் தான். திராவிடம் இல்லைன்னு சொன்னால் தமிழே சபைக்கு வந்திருக்காது, அது சமஸ்கிருதத்தின் அடிமையாக தான் இருந்திருக்கும். அது
குறிப்பாக ரெண்டாயிரத்தினுடைய தொடக்கம், அந்த புதிய ஒரு இன்னும் ஆயிரம் ஆண்டுகிற கால அந்த இதில் தான் அந்த திருவள்ளுவருடைய இதை கலைஞர் நிறுவனார். அந்த சிலை பற்றியான குறிப்புகள் தான் ரொம்ப இருக்கு. குறிப்பாக கலைஞருடைய கட்டுமான திறனை பற்றி நம்ம வந்து எவ்வளவோ பேசலாம், நாட்கணக்கில் பேசலாம்.
ஆமாம்,
சென்னையில் இருக்கக்கூடிய வள்ளுவர் கோட்டமாக இருக்கட்டும், அது மாதிரி பல்வேறு விஷயங்களில் வந்து அவருடைய, ஆமாம், கலைஞர் டிவியவே இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லை அவர் கொடுத்த டிவியை இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல. அதில் இன்னொரு விஷயம், அவர் கொடுத்த டிவிலேயே அவருக்கு எதிராக செய்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து இந்த சிலையினுடைய கட்டுமானம், ஏன்னா சுனாமி போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இயற்கை பேரிடரை தாங்கி நின்ற அளவுக்கு ஒரு கட்டுமான திறன் கொண்ட சிலை, சிலையினுடைய வடிவமைப்பு அந்த காலகட்டத்திலலாம் கலைஞருடைய இதை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னன்னு சொல்கிறீங்க?
ஆமாம், இல்லை கலைஞர்னாலே உங்களுக்கு வந்து ஒரு கட்டடக்கலையில் அவர் வந்து ரொம்ப சிறப்பான கண்ணோட்டம் உள்ளவர். வள்ளுவர் கோட்டமே அதுக்கு ஒரு சான்று. நீங்கள் வள்ளுவர் கோட்டத்து ஒரு கட்டடக்கலையும் அங்கே நிற்கிற தேர் இருக்குல்ல, அது திருவாரூர் தேரை நினைவுபடுத்துகிற ஒரு அந்த தேரே பிரமாதமாக இருக்கும். அந்த க அந்த கட்டமைப்பு அது சார்ந்த விஷயம். வள்ளுவர் க எப்படி வந்து அந்த காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, மன்னர்கள் கட்டின கோயில்கள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி வெள்ளக்காரங்காலத்தில் கட்டின கட்டடங்கள் எவ்வளோ சிறப்பாக இருக்குதுன்னு ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம்ல. அதே மாதிரி கலைஞர் காலத்தில் கட்டப்பட்ட கட்டடங்கள், அவர் ஆட்சியில் கட்டப்பட்ட கட்டடங்கள் இன்னும் உறுதியாக இருக்குது.
ம்
நீங்கள் அரசு மாளிகைகள், அவர் கட்டின அரசு மாளிகைகளை பார்த்துங்க, பிரமுக பிரமாதமான க கட்டுமானத்தோடு கட்டுவார். இன்னொரு அழகியலாக கட்டுவார். அவர் கட்டின மேம்பாலங்கள், நீங்கள் எவ்வளவு மேம்பாலங்களை கட்டியிருக்கிறாரு. இன்றைக்கி இன்னும் சிறப்பாக சொல்லணுன்னா நம்மளோட அண்ணா மேம்பாலம், அண்ணா மேம்பாலம் எவ்வளோ காலத்தை தாண்டி யோசிச்சு அவர் கட்டியிருக்கிறாரு.
ம் ஐம்பது ஆண்டுகளை தாண்டி.
இன்றைக்கும் அது எவ்வளோ பயன்பாடாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ போக்குவரத்து நெரிசல் வந்ததுக்கு பிற்பாடும் அந்த இடம் உங்களுக்கு சுமூகமாக போய் வந்து திரும்புறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா.
ஆமாம்,
அதற்கு பிற்பாடுபட்ட கட்டப்பட்ட இடங்களை விடவும் அது இன்னும் சுமூகமாக இருக்குதுங்கிறத அவர் வந்து பல் ப பல துறையில் அவர் வந்து எந்த துறையை எடுத்தாலும் அதில் வந்து அடுத்தவங்களோட தாண்டி சிந்திக்கிற இயல்பான குணாம்சம் அவர்கிட்ட இருக்குது. கம்பரா அவர் முதலமைச்சராக இருக்கும்போது காரைக்குடியில் கம்பன் கழகம் நடக்குது, கம்பன் கழக மாநாடு. அதில் இவர் கூப்பிடுறாங்க. அங்கே போகும்போது இவர் பேசுகிறார், மாப்போசி எல்லாரும் அங்கே வந்திருக்கிறாங்க. பேசும்போது இவர் வந்து பல பேர் தோணலாம், இங்கே வந்து இந்த கம்பன் கழகத்துக்கு கருணாநிதியை ஏன் கூப்பிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கலாம். அதைத்தான் நான் யோசிக்கிறேன். இந்த கழகத்துக்கு என்ன எதுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு அவர் பேச ஆரம்பித்து, அது வரைக்கும் அவங்க கம்பராமாயணத்தில் அதே ஆய்வு பண்ணி பொழுதுன்னைக்கு அவங்களுக்கு தெரியும் பேசிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு தெரியாத ஒரு வியூவை சொல்கிறாரு.
ஆண்டுதோறும் பேசிக்கிட்டே இருக்கு.
மாப்போசியை வந்து மறைமுகமாக வந்து புகழ்ந்து பேசி அவரை பஞ்சர் ஆக்குறாரு. அது வந்து என்னன்னா, ரயிலில் போகும்போது இன்னொரு குறிப்புகள், ரயிலில் வரும்போது சில குறிப்புகளை எடுத்து பேசுன்னு சொல்லி பேசுகிறாரு. அதுதான் கலைஞர். நீ அதை மறுக்கவே முடியாது. அதுக்கப்புறம் எந்த தமிழறிஞராலும் அதை தகர்த்து பேசுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்கிறது ஒன்று. கட்டடக்கலை சார்ந்த விஷயங்களும் நிர்வாகத்திலையும் அவர் எல்லா, நீ கலைஞரோட நிர்வாகத்தில் எதிலுமே குறை சொல்ல முடியாது. அவரோட அட்மினிஸ்ட்ரேஷன், அவர் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாமே அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்ந்து போயிருக்குது. அவர் வந்து கிராமப்புறங்களில் கொண்டு வந்த திட்டம், ரேஷன் கடையில் கொண்டு வந்த திட்டம், கை ரிக்ஷா கொண்டு வந்த திட்டம், அது போக வந்து பெண்களுக்கான கொண்டு வந்த திட்டம்னு எந்த திட்டத்தை எடுத்தாலும் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களில் அது போகுது.
அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு தான் போகுதே தவிர
அதே மாதிரி நீங்கள் வந்து நிர்வாக அமைப்பில் அவர் கொண்டு வந்த திட்டத்தையும் அடுத்த ஸ்டெப்புக்கு தான் போகுது. நீங்கள் வந்து கேஸ் ஸ்டவ் கொடுக்கறதுக்கு இப்போ எல்லாத்துக்கும் கேஸ் ஸ்டவ் கொடுக்கறத கொடுத்தாரு கலைஞர். அவர் தான் முதல்ல கொடுக்குறாரு. அப்போ கொடுக்கும்போது ஒரு அடுப்பு தான் கொடுக்க முடியும்னு சொன்னாங்களாம் அதிகாரிகள். நம்மகிட்ட பணம் இல்லை, ஒன்று தான் கொடுக்க முடியும்னா அது எப்படியா ஒன்று தான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு ரெண்டு அடுப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஃபைட் பண்ணியிருக்காரு. ரெண்டு அடுப்பு கொடுத்தா தான் பண்ண முடியும். அதுக்கு லாஜிக்காக ஒரு காரணத்தை சொல்லி ரெண்டு அடுப்பு உள்ள கேஸ் ஸ்டவ் அவர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு, கொடுத்தாரு அப்படிங்கிறதும் அது இன்னைக்கு வரைக்கும் நீட்சியாக போகுது. அது பிரேக் ஆகாது. நீ கலைஞர் ஒரு ஸ்கீமை போட்டுட்டாருன்னா அதுக்கு பின்னால் வரவங்க அதை நிப்பாட்ட முடியாது. அவர் சிலைக்கு வேணுமா நிப்பாட்ட வைக்கலாம், அவர் பேரை வேணுமா நிப்பாட்டி வைக்கலாம், அவர் பேரை இருட்டடிப்பு பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் அவர் திட்டத்தை இவங்க அடுத்த கட்டத்துக்கு தான் கொண்டு போக முடியும். அப்போ தான் அவங்க போக முடியுங்கிறது அது ஆட்சியில் நடக்குது இல்லை. அவரோட கட்டடக்கலை சார்ந்த விஷயங்கள்லையும் அதுதான் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அவர் கட்டின எந்த விஷயமும் சோட போனதில்லை. அதில் உச்சபட்சம் தான் வந்து அங்கே அந்த கன்னியாகுமரியில் இருக்கிற சிலை. அதை வடிவமைத்த அந்த சிற்பி கணபதி சபதி, அவர் சிற்பி வந்து கலைஞரோட உருவம்.
ஸ்டெப்பு கணபதி ஸ்டெப்புக்கு.
நீங்கள் பல இடங்களில் நீங்கள் திருவள்ளுவருக்கு சிலை பார்ப்பீங்க, கலைஞர் வச்ச சிலை எல்லாமே அப்படியே அக்யூரேட்டாக ஒரே மாதிரி இருக்கும் எல்லா இடத்துலையும்.
ம்
ஒரு நபரை மாடலிங் வச்சு பண்ண மாதிரி இருக்கும். இன்னொன்று, அந்த மாடலிங்களுக்கான மூல சிலையை வந்து நடிகர் திலகத்தை வச்சு பண்ணாங்கன்னு ஒரு குறிப்பு இருக்குது.
ம்
நடிகர் திலகத்தை முதல் முதல்ல வள்ளுவர் சிலை வைக்கும்போது நடிகர் திலகம் மாடலிங்காக இருந்து வடிவமைச்ச சிலை அது.
ஓ
அந்த சிலை அப்போ பார்த்தீங்கன்னா கலைஞர், அந்த சிலை பார்த்தீங்கன்னா கலைஞர் திமுக அரசு சார்பாக திமுக சார்பாக வைக்கிற சிலைகள் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கும். இவங்க ஜெயலலிதாவுக்கு வைக்க சொன்னால் காந்திமதிக்கு வைக்கிறது, எம்ஜிஆருக்கு வைக்க சொன்னால் அவங்க கட்சி தலைவருக்கு வைக்கிறாங்கல்ல. கலைஞர் எது வச்சாலும் கரெக்டாக இருக்கும் எல்லா ஊர்லேயும். அந்த கன்னியாகுமரி சிலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக வச்சதில் வந்து அதை செய் நிறுத்தி உருவம் எங்கேருந்து பார்த்தாலும் அது திருவள்ளுவர் ஐடென்டிஃபை, அது வரைக்கும் நம்ம பார்த்த திருவள்ளுவர் உருவத்தை அடையாளப்படுத்துறது. பாலச்சந்தர் படத்தில் வர திருவள்ளுவர் இருக்குல்ல, அது கூட கலைஞர் அடையாளப்படுத்தின திருவள்ளுவர் தான். இன்னொரு இடத்துல ஒரு ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஒரு பையன் மார்வாடை போட்டு வரான், அவன் வள்ளுவர் சிலை போட்டு வரான், வள்ளுவர் வேஷம் போட்டு வரான், அவன் ஒரு பூணூல் போட்டு வந்துடுறான். அதை யாருமே கவனிக்கல, அதை கலைஞர் கவனிக்கிறார், அதை எடுத்து பார்க்குறாரு, இது கிடையாது அவருக்கு அப்படின்னு அதை கவனித்து இது வந்து அவர் மேடையில் சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்களா. அதனால் எல்லா துறையிலையும் அவர் ரொம்ப அக்கறை எடுத்துப்பார், அதில் ஈடுபாடாக செய்வாருங்கிறதுனால அது எப்பவுமே செய் நேர்த்தி சிறப்பாக வருங்கிறது முக்கியம்.
உங்களுடைய நேரத்தை எங்களுடன் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி.